Murasoli வெளியிட்டுள்ள தலையங்கத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தமிழ்நாடு சட்டமன்றத்தில் இணையற்ற இரண்டு தீர்மானங்களை கொண்டு வந்து நிறைவேற்றியதை கூறியுள்ளது. ஒன்று இந்திய ஜனநாயகத்தை காக்க, மற்றொன்று தமிழ்நாட்டின் ஜனநாயகத்தை காக்க. ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பதை உருவாக்குவதன் மூலமாக அரசியல் ஒற்றை தன்மையை உருவாக்க பாஜக நினைக்கிறது. மாநிலங்களையும் உள்ளாட்சி அமைப்புகளையும் அடையாளமற்று செல்லாதது ஆக்கும் முயற்சியாகும். எனவேதான் ஒரே நாடு ஒரே தேர்தல் என்ற எதேச்சை அதிகார நடவடிக்கையை எதிர்க்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். தொகுதி மறுசீரமைப்பை மக்கள் தொகை கணக்கெடுப்பின் அடிப்படையில் மாற்றுவதன் மூலமாக குடும்ப கட்டுப்பாடு திட்டத்தை ஒழுங்காக கடைபிடிக்கும் தமிழ்நாடு போன்ற மாநிலங்கள் பின்னடைவை சந்தித்து நாடாளுமன்ற உறுப்பினர்களின் எண்ணிக்கையில் சரிவை சந்திக்க வேண்டி வரும். இதன் மூலமாக தமிழ்நாட்டின் உரிமைக்காக நாடாளுமன்றத்தில் பேசுவோரின் எண்ணிக்கை குறையும். எனவேதான் இதனையும் நாம் எதிர்க்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். இவை இரண்டையும் அரசியல் எதிர்ப்பாக, அரசியல் கட்சிகளின் எதிர்ப்பாக மட்டுமில்லாமல் தமிழ்நாடு சட்டமன்றத்தின் ஒட்டுமொத்தமாக ஆக்கி காட்டியவர் முதலமைச்சர். தொகுதிகளின் எண்ணிக்கை குறையும் என்பதற்கு எதிராகவும் ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பதற்கு எதிராகவும் திராவிட முன்னேற்றக் கழகம் கடுமையான எதிர்ப்பை ஏற்கனவே பதிவு செய்துள்ளது. ஒரே நாடு ஒரே தேர்தல் முறை குறித்து ஆய்வு செய்ய அமைக்கப்பட்ட குழுவுக்கு திமுக சார்பிலான கருத்தை பொதுச் செயலாளர் துரைமுருகன் ஏற்கனவே அனுப்பிவிட்டார். அரசியல் சட்டத்திற்கும் அச்சட்டம் தந்த கூட்டாட்சி தத்துவத்திற்கும் எதிராக மத்திய மாநில உறவை மட்டுமின்றி ஒன்றியத்திற்கே பாதகமான விளைவுகளை ஏற்படுத்தும் ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டத்தை கைவிடு, அதிகார வரம்பற்ற விசாரணை நடத்தும் உயர்நிலை குழு அதிகார பசி கொண்ட ஒன்றிய பாஜக அரசுக்கு துணை போகாமல் தனது விசாரணையை நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்று அந்த கடிதத்தில் துரைமுருகன் குறிப்பிட்டிருந்ததாக முரசொலி தெரிவித்துள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டில் சட்ட ஆணையம் ஒரே நேரத்தில் பாராளுமன்றம் மற்றும் மாநில சட்டசபைகளுக்கு தேர்தல் நடத்துவது சம்பந்தமாகத்தான் ஆலோசனைகளை கோரியது. ஆனால் தற்போது ஒன்றிய அரசு இதை விரிவுபடுத்தி பாராளுமன்ற மற்றும் மாநில சட்டசபைகளோடு நகராட்சிகள் மற்றும் ஊராட்சிகளையும் இணைத்து ஒரே நேரத்தில் தேர்தல் நடத்தும் விதமாக ஆய்வு வரம்புகளை வெளியிட்டுள்ளது. இந்த செயல் கூட்டாட்சி தத்துவத்திற்கு எதிராகவும் குடியரசுத் தலைவர் முறையிலான ஆட்சியை நோக்கியும் செல்வதாகும். மாநில அரசின் உரிமையில் தலையிடுவதும் ஆகும். எனவே அனைத்து மாநில அரசுகளும் ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பதை எதிர்க்க வேண்டும். தொகுதிகளின் எண்ணிக்கை குறையக்கூடாது என்பது குறித்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஏற்கனவே அறிக்கை விடுத்திருந்தார். மகளிருக்கு முப்பத்து மூன்று விழுக்காடு என்ற நாடகத்தை பாஜக ஆட்சி செய்தது. சட்டத்தை நிறைவேற்றுவது போல நிறைவேற்றி அது நடைமுறையில் நிறைவேறிவிடாத அளவுக்கு தடையையும் ஏற்படுத்தியது பாஜக அரசு. தொகுதி வரையறை முடிந்த பிறகுதான் மகளிருக்கு முப்பத்து மூன்று விழுக்காடு இடஒதுக்கீடு என்று கட்டையை போட்டுவிட்டது பாஜக அரசு.
தொகுதி மறுவரையறை என்பது இப்போதைக்கு நடக்கும் விஷயமல்ல என்பதை முதலமைச்சர் சுட்டிக்காட்டியிருந்தார். அது தொடர்பான அறிக்கையில் தொகுதி மறுவரையின் மற்றொரு பக்கத்தை முதலமைச்சர் சுட்டிக்காட்டியிருந்ததாக முரசொலி கூறியுள்ளது. தமிழ்நாட்டின் மீது, தென்னிந்தியாவின் மீது தலைக்கு மேல் தொங்கும் கத்தியாக தொகுதி மறுவரையறை உள்ளது. மக்கள் தொகையின் அடிப்படையில் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் எண்ணிக்கையை அதிகரித்து தென்னிந்தியாவின் அரசியல் பிரதிநிதித்துவத்தை குறைக்கிற அரசியல் சூழ்ச்சி முறியடிக்கப்பட வேண்டும். அரசியல் விழிப்புமிக்க தமிழ்நாட்டை வஞ்சிக்கிற அநீதியான முயற்சி முளையிலேயே கிள்ளி எறியப்பட வேண்டும். மறுவரையறை என்ற பெயரில் தென்னிந்திய மக்களுக்கு எந்த தீங்கையும் செய்துவிட மாட்டோம் என்ற உத்தரவாதத்தை வழங்கி தென்னிந்திய மக்களை ஆட்கொண்டுள்ள அச்சத்தை போக்கிட வேண்டுமென பிரதமர் NarendraModi யை வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறேன் என்று முதலமைச்சர் கேட்டுக்கொண்டிருந்தார். ஆனால் பாஜக தலைமையோ பாஜக அரசோ இதற்கு அதிகாரப்பூர்வமான பதிலை இதுவரை தரவில்லை. தமிழ்நாட்டுக்கு தொகுதிகளின் எண்ணிக்கை குறையாது என்ற உத்தரவாதம் இதுவரை கிடைக்கவில்லை. எனவேதான் தமிழ்நாடு அதிகமாக கவலை கொள்ள வேண்டிய அவசியம் ஏற்படுகிறது. மாநிலங்களை ஒழிப்பதுதான் ஜனசங்கத்தின் வேலை திட்டமாக ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டு அறிவிக்கப்பட்டது. அதனை செய்வதுதான் பாஜக ஆட்சியின் வேலைகளாகும். இதனை இறுதி வரை எதிர்த்தாக வேண்டுமென்று முரசொலி தலையங்கம் எழுதியுள்ளது.